இப்போ பாருங்க கணபதி, நான் போன வாட்டி உங்ககிட்ட வார்ன் பண்ணேன், ஒழுங்காக செஞ்சு முடிங்கன்னு. இப்போ உங்களால் நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். Wait wait, no more explanation. இப்போ ஒர்க்கை கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணுங்க, இல்லைன்னா உங்களோட வேலை உங்களுக்கு இல்லை. என்ன சார் இப்படி பேசுறீங்கன்னா அப்புறம் வேற எப்படி பேசுறது? மேனேஜர் சார் என்னை பிடிச்சி திட்டிட்டு இருக்காரு. உங்க டீம்ல இருக்க ஒருத்தர் ஒழுங்கா ஒர்க் பண்ணலைன்னா நீங்க தானே பொறுப்பு அப்படின்னு பிடிச்சி என்னை திட்டிட்டு இருக்காரு. Will you shut up please? Hello Ganapathi, இந்த வேலைக்கு உங்களை ரெக்கமெண்ட் பண்ணதே நான் தான். அப்போ நீங்க ஒர்க் ஒழுங்கா முடிக்கலன்னா என்னை தானே திட்டுவாங்க.
டாடி என்ன இவ்ளோ கோவமா பேசிட்டு இருக்காங்க? பார்க்கவே பயமா இருக்கு. இப்ப விளையாட கூப்பிடணுமா வேணாமா?
போதும் நிறுத்துங்க. இந்த மாதிரி சில்லி ரீசன்ஸ்லாம் சொல்லிட்டு திருப்பி கால் பண்ணி பேசாதீங்க. நீங்க ஏன் சார் கோவப்படுறீங்கன்னா நீங்க என்னோட டீம் தானே, அப்போ நீங்க ஒர்க் முடிக்கலன்னா எனக்கும் தான் அது கெட்ட பேரு.
டாடி என் கூட விளையாட வரீங்களா?
Ganapathi one second. Kanima, daddy important காலில் இருக்கேன். அது மட்டும் இல்லை, டேடிக்கு இன்னைக்கு நிறைய ஒர்க் இருக்கு. டேடி டிஸ்டர்ப் பண்ணாத, அம்மா கூட போய் விளையாடு. இல்லைன்னா நீயே தனியாக விளையாடு.
டாடி கொஞ்ச நேரம் மட்டும் விளையாடுங்க டாடி, அதுக்கப்புறம் வேலை பாருங்க டாடி.
கனிமா போயிரு, டேடிக்கு கோவம் வருது.
ப்ளீஸ் டாடி, கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு போங்க டாடி.
கனி சொல்றது புரியல.
என்னாச்சுடா, ஏன் இப்படி கணிக்கிற கத்திக்கிட்டு இருக்க?
இம்பார்ட்டன்ட் காலில் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவன் விளையாடவா விளையாடவான்னு கூப்பிட்டுட்டு இருக்கான். எங்கள் ஆஃபீஸில் கணபதினு ஒருத்தன் ஃபுல் ஒர்க்கிங் இன்கம்ப்ளீட்ல வச்சிருக்கான். மேனேஜர் சார் என்னை பிடிச்சி திட்டிட்டு இருக்காரு, உங்க டீம்ல இருக்கவன் செய்யலைன்னா நீங்க தான் பொறுப்புன்னு. இதுல வேற அவனுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணது நீங்க தானே, அவன் ஒர்க்கை நீங்களே முடிங்கன்னு சொல்றாரு. என் ஒர்க்கே தலைக்கு மேல இருக்கு, அவன் ஒர்க்கையும் நான் எப்படி சேர்த்து முடிக்க முடியும்? அதான் அவனை திட்டிட்டு இருக்கேன், ஒழுங்கா கனியை கூட்டிட்டு போ. அது மட்டும் இல்லை பொண்டாட்டி, இன்னைக்கு எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு, நீயும் கனியும் இந்த ரூம்குள்ளேயே வராதீங்க, ப்ளீஸ் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கூட்டிட்டு போ அவனை.
டாடி கொஞ்ச நேரம் மட்டும் விளையாடுங்க டாடி.
கனி
இரு இரு, நான் கூட்டிகிட்டு போகிறேன் அவனை. இந்த காஃபி மட்டும் சூடாகிறதுக்குள்ளே குடிச்சிரு.
அங்கே வச்சிடுறி.
Daddy please daddy.
Hello Ganapathi, லைன்ல இருக்கீங்களா?
கனிமா, அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாத, நாம் ரெண்டு பேரும் விளையாடுவோம் சரியா? அம்மா உன் கூட விளையாண்டுட்டு அப்புறமா சமையல் பண்ணிக்கிறேன். வா, இங்கேருந்து போயிடுவோம்.
ம் சரிம்மா.
ம் ம் சரி ஓகே. இதோ பாருங்க கணபதி, இதான் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் எக்ஸ்கியூஸ். இனிமேல் எக்ஸ்கியூசஸ்லாம் கேட்கக்கூடாது. ம் சரி ஓகே, முடிச்சுட்டு எனக்கு மெயில் சென்ட் பண்ணிருங்க. எங்கேருந்து தான் வராங்களோ நமக்குன்னு. Irritate fellows.
அம்மா ரெடியா?
நான் பால் எட்டி விடட்டுமா?
கனிமா, இது டேடியோட ஃபுட்பால். இது உன்னாலலாம் ஏற்ற முடியாது, இது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். உன்னோட பால் எடுத்துகிட்டு வா, நம்ம விளையாடுவோம்.
இல்லம்மா, நான் பெரிய பையனாயிட்டேன். எனக்கு நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கு. இந்த பாலை நான் ஸ்ட்ராங்கா எட்டுவேன். அதனால இந்த பால்ல விளையாடலாமா? எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
ம் சரி, அம்மா கிட்ட ஏற்றி விடு.
சரிம்மா, நீங்க இந்த பக்கம் வாங்க, நான் அந்த பக்கமா போறேன்.
ம் சரி வா, ஏற்றி விடுமா. ம் அம்மா கிட்ட போடு. இப்போ பாரு அம்மா எவ்வளோ ஃபோர்ஸாக ஏற்றுறேன்னு. எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுல? உனக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, அதான் இவ்வளோ ஸ்லோவாக ஏற்றுற.
எனக்கும் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கு. இப்ப பாருங்க, நானும் வேகமா எட்டுவேன்.
அப்படியா? பார்ப்போம். ஆ! அம்மா, தாங்க முடியல, தாங்க முடியல, தாங்க முடியல. அம்மா, அம்மா,
அம்மா என்னாச்சுமா? சாரிம்மா.
தலை தலை ரொம்ப வலிக்குது. ஆ ஆ, அம்மா, அம்மா,
அம்மா சாரிம்மா, தெரியாம போட்டேன். சாரிம்மா.
ஆ, வலி தாங்க முடியல, தாங்க முடியல, ரொம்ப வலிக்குது.
அம்மா, நான் டாடி வேணா கூட்டிட்டு வரட்டுமா?
வேண்டாம் கனி, வேண்டாம். அப்பா ரொம்ப வேலையா இருக்காங்கடா, இப்ப கூப்பிடாத, திட்டுவாங்க கனி. வலி உயிர் போகுது, வலிக்குது.
அம்மா பார்க்க பாவமா இருக்கு. அம்மாக்கு மருந்து எடுத்து வந்து கொடுப்போம்.
அம்மா, தலை வலிக்குது, தலை வலிக்குது.
அச்சச்சோ, மருந்து இவ்ளோ ஹைட்ல இருந்தா எப்படி நான் இருக்க முடியும்? நம்ம போய் சேர் எடுத்து வந்து இருப்போம். வர மாட்டேங்குது. அம்மா பாவம், சீக்கிரமா மருந்து எடுத்து கொடுக்கணும். அச்சச்சோ, சேர் போட்டு எட்ட மாட்டேங்குது. இன்னொரு சேர் எடுத்துட்டு வருவோம். பயமாக்கு, எந்த சேரு கீழே விழுந்துமோ பயமாக்கு. ஆனா அம்மா பாவம், மருந்து நம்ம தான் எடுத்து தரணும். மெதுவா ஏறுவோம். அப்பாடி, எட்டிச்சு. ஒன்னொன்னா எடுப்போம். இந்த மருந்து எட்டாச்சு.
அம்மா, அம்மா, தலை வலிக்குது, தலை வலிக்குது.
அச்சச்சோ, அம்மா அழுதுட்டே இருக்காங்க. சீக்கிரமா மருந்து கொடுக்கணும்.
அம்மா, தலை வலிக்குது. கண்ணா வாடா.
அம்மா அழாதீங்க, மருந்து எடுத்துட்டு நான் வந்துட்டேன்.
ஒவ்வொரு வாட்டியும் தலை வலிக்கும் போது உயிரே போகுது. நான் என்ன பண்றது? ஏன் இப்படி வலிக்குது? லேசா தானே பால் பட்டுச்சு, அதுக்கே இப்படி தலை வலிக்குது? எனக்கு என்னமோ ஆக போகுதுன்னு எனக்கு தோணுது. பால் லேசா பட்டதுக்கே இந்த வலி வலிக்குது, வலி உயிர் போகுது, வலிக்குது. அம்மா அம்மா, தாங்க முடியல, தாங்க முடியல. கனிமா, இது ஃப்ரிட்ஜ் மேல இருந்தது, எப்படிம்மா எடுத்த? எப்படிம்மா ஏறி எடுத்த?
நான் ரெண்டு சேர் போட்டு எடுத்தேம்மா. அதால அப்புறம் சொல்றேன். முதல்ல மாத்திரை போடுங்க, தலைவலி போயிருமா. மாத்திரை போட்டு அந்த தைலம் தேய்ச்சா தலைவலி போயிரும். அந்த தாத்தா சொன்னாங்கல்லம்மா.
என்னது, ரெண்டு சேர் போட்டு ஏறி எடுத்தியா? கீழே விழுந்தா என்னம்மா ஆகுது? எதுக்குமா அப்படி எடுத்த?
உங்களுக்கு தலைவலியா இருக்குல்லம்மா, டாடியை கூப்பிட்டா டாடி திட்டுவாங்க. அதாம்மா நான் ரெண்டு சேர் போட்டு எடுத்தேன். எனக்கு எட்டலம்மா, அதான் ரெண்டு சேர் போட்டு எடுத்தேன். ஆனா நான் கீழே விழல, மெதுவா இறங்கிட்டேம்மா.
ஐயோ, என் தங்கம், என் தங்கம்.
அம்மா, நீங்க மாத்திரை போடுங்க, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
சரிடி தங்கம். தலை தலை. பாவம் என் தங்கம், என் மேல எவ்வளோ பாசம். ரெண்டு சேர் போட்டு அழகா ஏறி எடுத்திருக்கானே. கீழே விழுந்தா என்ன ஆகுறது? என் தங்கம், என் தங்கம்.
அம்மா, இந்தாங்கம்மா தண்ணி.
சரிடி செல்லம்.
ரொம்ப தலை வலிக்குதாம்மா, சாரிம்மா. நான் தெரியாம போட்டுட்டேம்மா, சாரிம்மா.
பரவாயில்லடி தங்கம், அம்மாவுக்கு வலி போயிடும். நீ தான் மாத்திரையும் அம்மாவுக்கு தைலம் எடுத்து கொடுத்துட்டேன்ல, சரியா போயிடும்.
சாரிம்மா, இனிமே உங்க தலை பால் போட மாட்டேன்.
சரிடி தங்கம்.
பொண்டாட்டி டேப்லெட் போட்டாலும் என்னன்னு தெரியல. அவன் கூட விளையாடுறேன்னு சொல்லிட்டு மறந்தாலும் மறந்துருப்பா. சரி, டேப்லெட் எடுத்து கொடுத்துட்டு நம்ம வேலையை பார்ப்போம்.
மாத்திரை போட்டீங்களாம்மா?
போட்டேன்டி தங்கம்.
வாங்கம்மா, என் மடியில படுத்துக்கோங்க. படுத்து தூங்குங்க, சரியா போயிடும். வாங்கம்மா, என் மடியில படுத்துக்கோங்க.
சரிடி தங்கம்.
கண்ணு மூடி தூங்குங்கம்மா, தலைவலி சரியா போயிடும்.
ஆ,
அம்மா பாவம் டாடி. அம்மா நானும் பால் விளையாண்டுட்டு இருக்கும்போது அம்மா தலையிலே பால வேகமா போட்டுட்டேன் டாடி.
என்ன கண்ணி சொல்ற? உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, அம்மா தலையில அடிபடுற மாதிரி எந்த விளையாட்டும் விளையாடக்கூடாதுன்னு. நீ அப்பாவோட ஃபுட்பால் வச்சிருக்கும் போதே நான் நினைச்சேன், எவ்வளவு வெயிட்டான பால் தெரியுமா உனக்கு? ஏன் கனி, நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அந்த பால்ல விளையாடக்கூடாதுன்னு.
அம்மா ஃபோர்ஸ் ஏத்திட்டாங்க பால. நானும் என் ஃப்ரெண்டு காமிக்க அந்த ஃபோர்ஸ் எடுத்து விட்டேனா, அதான் வேகமா போய் அம்மா தலையில பட்டுட்டு டாடி. அப்புறம் தலை வலிக்கு தலை வலிக்குன்னு அழுதாங்க டாடி.
டேடியை கூப்பிட்டுருக்கல கனி.
நீங்க தானே அம்மாவும் நானும் ரூம்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ஐயோ, இந்த மாதிரி எமர்ஜென்சிக்குன்னா அப்பா கூப்பிடணும் சரியா? அப்புறம் மருந்து யார் எடுத்தா? அம்மாவே எடுத்துட்டாளா? ஃப்ரிட்ஜ் மேல இருந்தது.
அம்மா இருக்க முடியல டாடி. அம்மா தலை பட்டுட்டு அழுதுட்டே இருந்தாங்க, தலை வலிக்கு தலை வலிக்குன்னு. அப்புறம் நான் தான் எந்த சேர் போட்டு எடுத்து கொடுத்தேன். சாரி டாடி, இனிமே இந்த பால்ல விளையாட மாட்டேன்.
இந்த மாதிரி டைம்ல அம்மா தூங்கக்கூடாதுமா.
எதுக்கு டாடி?
இப்படி தலையில அடிபட்டிருக்க டைம் அம்மா தூங்கினா திருப்பி கோமாக்கு போயிருவா.
அப்படின்னா?
முன்னாடிலாம் அம்மா ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருப்பால, அது மாதிரி. அம்மாவை எழுப்பு.
ஆனா அம்மா மாத்திரை போட்டு தூங்குறாங்களே.
டேய் டேய் பொண்டாட்டி எந்திரிடா.
அம்மா எந்திங்கம்மா.
ஏன் அம்முக்குட்டி, அம்முக்குட்டி தூங்காத எந்திரி. டேய் பொண்டாட்டி எந்திரிடா.
அம்மா அம்மா எந்திங்கம்மா.
ம், தூக்கமா வருது.
அப்பா பேசுறா. கனிமா அம்மாவை பெட்ரூம் கூட்டிட்டு போவோம்.
சரி டாடி.
எதுக்குடா பைத்தியம் தூங்கிட்டு இருக்கவளே தூக்கிட்டு வந்த? தலை ரொம்ப வலிக்குதுன்னு மாத்திரையை போட்டு தூங்குறேன். தள்ளி போனா தூங்கணும்.
அது இல்லை பொண்டாட்டி, இன்னைக்கு மதியானம் என்ன சாப்பாடு?
ஏதாச்சும் பண்ணணும். மாத்திரை போட்டிருக்கேன், தூக்கமாக வருது. கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறமா சமையல் பண்ணட்டுமா?
அம்மா ரொம்ப வயிறு பசிக்குதும்மா.
ஏய் ஆமா பொண்டாட்டி, எனக்கும் ரொம்ப வயிறு பசிக்குது.
டேய் புருஷா, தலை ரொம்ப வலிக்குதுடா.
நீ ஒன்றும் பண்ண வேணாம், நீ சேர் போட்டு உட்காந்து எனக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லு, நான் சமையல் பண்றேன்.
உட்கார கூட முடியலடா, ரொம்ப வலிக்குது. தூக்கமாகவும் வருது. கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்.
அது இல்லை பொண்டாட்டி,
என்ன ஏண்டா நான் தூங்கக்கூடாதா?
அப்படிலாம் இல்லை.
அப்புறம் ஏன் நீ தூங்க விட மாட்டேங்கிற?
அது ஒண்ணும் இல்லம்மா, எனக்கு வயிறு பசிக்குது அதான். ஆமா தானே டாடி?
ஏ ஆமாடி, அவனுக்கு ரொம்ப வயிறு பசிக்குதான், அதனாலதான் அப்படி சொன்னேன்.
கொஞ்ச நேரம் மட்டும் படுத்துக்கிறேன்டா ப்ளீஸ்டா, தலை ரொம்ப வலிக்குது.
சரிடா பொண்டாட்டி, தூங்காம மேல சாஞ்சுக்கோ. ஆனா தூங்க மட்டும் கூடாது சரியா?
என்னவோ என்கிட்ட இருந்து மறைக்கிற, ஆனா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிற. ஏன் புருஷா, எனக்கு தலையில லேசா அடிபட்டா கூட எனக்கு ரொம்ப வலிக்குது. இப்போ என்னடானா மாத்திரை போட்டு தூங்க கூட விட மாட்டேங்கிற.
எனக்கு என்ன ஆகுது புருஷா, சொல்லு.
சேச்சே, உனக்கு ஒன்றும் கிடையாது. நான் ஏன் தூங்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா, இப்போ தூங்கிட்டேன்னா கணிக்கு சாப்பாடு செய்யணும்ல, அதுக்காக தான்.
நீ அப்படி சொல்ல மாட்டியே. எனக்கு உடம்பு முடியலன்னா நீ தூங்குன்னு சொல்லுவ. இப்போ ஏன் இப்படி சொல்ற?
ஆ ஆமா பொண்டாட்டி, ஆனா இன்னைக்கு எனக்கு நிறைய வேலை இருக்குல்ல, இல்லைன்னா நானே சமையல் பண்ணி கணிக்கு ஊட்டி விட்டுருவேன். அதுக்காக தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லைடா.
என்னவோ என்கிட்ட இருந்து மறைக்கிற, சொல்லு.
ஒண்ணும் இல்லம்மா, அதான் டாடி சொல்றாங்களே எனக்கு வயிறு பசிக்கும்னு, அதான்.
நிஜமாவா?
ஆமாடா, உன்கிட்ட நான் என்ன மறைக்க போறேன்? கொஞ்ச நேரம் மட்டும் என் மேல சாஞ்சு படுத்துக்கோ. ஆனா தூக்கம் வந்தா தூங்காத, சரியா? என் கூட பேசிக்கிட்டே இரு.
ம் சரிடா.
I'm sorry பொண்டாட்டி, உன்கிட்ட மறைக்க கூடாதுன்னு இல்லை. நீ தூங்கினா கோமாக்கு போயிருவேடி. இந்த மாதிரி தலையில அடிபடுற டைம் நீ தூங்குனேன்னா கோமா ஸ்டேஜுக்கு போயிருவ. நார்மலா தூங்குறதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குடி. அதான் பொண்டாட்டி உன்கிட்ட என்னால சொல்ல முடியல. உனக்கு இது தெரிஞ்சா நீ ரொம்ப வருத்தப்படுவ, அதான் உன்கிட்ட நான் சொல்லல.
என்னடா தனியாக புலம்பிட்டு இருக்க?
ஆ ஒன்றும் இல்லையே. இந்த கணபதி இருக்கான பொண்டாட்டி, ரொம்ப டென்ஷன் ஏற்றி விட்டான் இன்னைக்கு.
ம்
அப்புறம் ஒரு வழியா அவனை மேனேஜ் பண்ணிட்டேன்.
ம் சரி, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் மேனேஜர் சாரை சமாதானம் பண்ணேன். பிரச்சனை ஓரளவுக்கு சரியாயிடுச்சுடி.
ம்
மைதிலி, இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், தெரியுமா உனக்கு?
அப்படியா? என்ன ஹாப்பி? சொன்னா நானும் சந்தோஷப்படுவேன்ல.
கடை ஆரம்பிச்ச அன்னைக்கு எனக்கு ரெண்டு ஆர்டர் வந்துருச்சு. அதான் இந்த சந்தோஷத்துக்கான காரணம்.
பரவாயில்லடா, எல்லாம் உன் திறமை தான். அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர் கிட்ட நீ பேசுகிற விதம் அதெல்லாம் தான் உனக்கு இந்த ஆர்டர் கிடைச்சதுக்கு காரணம். அது மட்டும் இல்லை, நீ எல்லாத்தையும் குறைஞ்ச லாபத்தில் சொல்கிறதுனால தான் உன்கிட்ட வராங்க. இதை இப்படியே ஃபாலோ பண்ண சரவணா. ஏன்னா காசு சம்பாதிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, வாடிக்கையாளரை சம்பாதிக்கிறது தான் மெயின் மேட்டர். ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கிறதும் அந்த கொஞ்சம் லாபம் தான், அதையும் நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த லாபமும் கிடைக்காது.
சரி மைதிலி, நீ சொல்றதுதான் சரி. ஆனா ஒரு பிரச்சனை, முத்துக்காலைன்னு ஒருத்தன் பக்கத்து ஊர்ல இருக்கான். அவன் தான் ரொம்ப பிரச்சனை பண்றான். அந்த இடத்த என் பேர்ல எழுதி கொடுத்துரு, இந்த கடையை என் பேர்ல எழுதி கொடுத்துருன்னு சொல்லிட்டு இருக்கான். இதுக்கு முன்னாடி இந்த கடையை வச்சிருந்தவர்கிட்ட ரொம்ப மிரட்டி அவன் கைக்குள்ள வச்சிருந்தான். யாரும் அந்த கருப்பு சாமி அண்ணன் கடைக்கு போகக்கூடாது, எல்லாம் முத்துக்கால கடைக்கு தான் போகணும்னு சொல்லி எல்லாரையும் மிரட்டி வச்சிருந்தான். இப்போ நான் அவனை எதிர்த்து அந்த கடையை வாங்கி இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கேன்ல, அவனுக்கு என் மேல வெறுப்பு.
நீ யாரை பார்த்தும் பயப்படாத சரவணா. முன்னேறதுக்கு தடையாக நிறைய பேர் வரதான் செய்வாங்க. அதனால் நீ அவங்களெல்லாம் பார்த்து ஃபீல் பண்ணாமல் நம்ம முன்னேறதுல மட்டும் ஃபோக்கஸ்லாம் இருக்கணும், சரியா? அவங்க வாட்டுக்கு அவங்க செய்கிறத செய்யட்டும், நீ வாட்டுக்கு உன் வேலையை பண்ணு. என் புருஷன் யார்கிட்டையும் தோற்று போகக்கூடாது. யார் வந்தாலும் அவங்கள தில்லா எதிர்க்கணும், சரியா சரவணா?
கண்டிப்பா மைதிலி.
அதுக்கு முன்னாடி உன்கிட்ட நான் ரொம்ப பெரிய thanks சொல்லணும். இப்போ நான் ஒரு நெல் மண்டிக்கு ஓனராக இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீயும் உங்கள் பெரியப்பாவும் தான். அதனால உங்களுக்கு நான் பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
சரவணா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள என்ன நன்றி? இனிமே நன்றி சொன்ன நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
சரி சரி, நன்றி சொல்லலை. இப்போ என் சந்தோஷத்தை நான் கொண்டாடியே ஆகணும்.
அதுக்கு
அதுக்கு பிரியா பாப்பா வேற சிங்கிளா இருக்கா. அவளுக்கு ஒரு குட்டி தம்பியோ இல்லை குட்டி தங்கச்சியோ பெத்து கொடுத்துட்டோம்னா அவ வாட்டுக்கு விளையாண்டுட்டு இருப்பா. உன்னையும் என்னையும் டிஸ்டர்பே பண்ண மாட்டா. நீ என்ன சொல்ற?
நீ இழுத்து இழுத்து பேசும்போதே நினைச்சேன் இந்த கதையெல்லாம் என்கிட்ட ஆகாது. பேசாம போய் தூங்கு. நமக்கு ஒரு பொண்ணு தான், அது பிரியா மட்டும்தான். போதும் போதும், அவளை வளர்த்து முடிக்கிறதே எனக்கு பெரிய பாடம் இருக்கு.
மைதிலி ப்ளீஸ் மைதிலி.
நீ எப்படி திட்டம் போட்டாலும் என்கிட்ட வேலை நடக்காது. ஒழுங்கு என்னை விடு.
முடியவே முடியாது. இப்போ என் சந்தோஷத்தை நான் கொண்டாடியே ஆகணும்.
சந்தோஷத்தை கொண்டோன்னா வெளியில போய் நல்லா டான்ஸ் ஆடு, குத்துப்பாட்டுக்கு.
என்னது, குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் ஆடணுமா? அதெல்லாம் முடியாது.
இப்போ நீ என்னை விடலைன்னு வச்சுக்கோ, நான் பிரியாவை எழுப்பி விட்டுருவேன். அப்புறம் அவள் எந்திரிச்சானா தூங்குறது ரொம்ப கஷ்டம். நீ தான் அவளை தூங்க வைக்கணும். விடுறியா இல்லையா?
இப்படிலாம் மிரட்டினா நாங்க பயந்துருவோமா?
அப்போ விட மாட்டேன்.
முடியவே முடியாது.
இரு இரு, பிரியாவை எழுப்பி விடுறேன். பிரியா எந்திரி, உங்க அப்பாவை பாரு.
அவ நல்லா தூங்கிட்டு இருக்கா, கண்டிப்பா முழிக்க மாட்டா.
ப்ளீஸ் சரவணா, எனக்கு தூக்கம் வருது. வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தூங்குவோம்.
முடியாது. இன்னைக்கு நான் ஒரே ஜாலி மூட்ல இருக்கேமா.
ஆ,
மைதிலி, அடியே மைதிலி.
நான் தூங்கிட்டேன், நீ ஏன் தூங்கு.
அடி பாவி, அதுக்குள்ள எப்படி உங்களுக்குலாம் தூக்கம் வருது?
ஆ, நான் கலங்கப்பட இல்லாத மனசுக்காரி, அதனால தான் படுத்தோன்னே தூக்கம் வருது. உன்ன மாதிரியா?
அப்போ இன்னைக்கும் அவ்வளோதானா? சரி, நாமளும் தூங்குவோம்.